Welcome to maths with Mathes. நம்ம இன்னைக்கு tenth maths புள்ளியியலும் நிகழ்தகவும் பயிற்சி எட்டு புள்ளி நான்குல ஆறாவது கணக்கு பார்க்க போறோம். இரண்டு பகடைகள் ஒரு முறை உருட்டப்படுகின்றன. முதல் பகடையில் முகமதிப்பு இரட்டைப்படை எண் அல்லது முகமதிப்புகளின் கூடுதல் எட்டு ஆக கிடைப்பதற்கான நிகழ்தகவை காண்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. நமக்கு கணக்குல என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா, முதல் பகடையில முகமதிப்பு இரட்டைப்படை எண். ஸோ இந்த இதை நம்ம நிகழ்ச்சி ஏ ஆக எடுத்துக்கிறோம். ரெண்டாவது நிகழ்ச்சி என்ன கொடுத்துருக்குறாங்க அப்படின்னா, முகமதிப்புகளின் கூடுதல் எட்டாக கிடைப்பதற்கான நிகழ்தகவை இதை நிகழ்ச்சி பின்னு சொல்லி எடுத்துக்கிறோம். ஏ ஆர் பி வந்து நமக்கு கேட்டிருக்கிறாங்க. P of A or B கேட்டிருக்கிறாங்க. ஸோ ஆர் பி அப்படின்னாலே நம்ம ஏ யூனியன் பி கண்டுபிடிப்போம். P of A union B கண்டுபிடிப்போம். நமக்கு நிகழ்தகவின் கூட்டல் தேற்றத்தின்படி P of A union B கண்டுபிடிக்கிறதுக்கான formula தெரியும். P of A plus P of B minus P of A வெட்டு பின்னு சொல்லி ஃபார்முலா தெரியும். ஸோ இப்போ நம்ம இது அனைத்தையுமே கண்டுபிடிக்கணும். ஏ யூனியன் பி கண்டுபிடிக்கிறதுக்காக ஃபர்ஸ்ட் முதல் நிகழ்ச்சியின் நிகழ்தகவு பி ஆஃப் ஏ கண்டுபிடிக்கணும். அடுத்து இரண்டாவது நிகழ்ச்சியின் நிகழ்தகவு பி ஆஃப் பி கண்டுபிடிக்கணும். அடுத்து பி ஆஃப் ஏ வெட்டு பியும் கண்டுபிடிச்சிட்டு மூன்று மதிப்புகளையும் இங்கே வந்து பிரதியிடணும். இப்போ நம்ம இரண்டு பகடை உருட்டும் நிகழ்ச்சி இங்கே கொடுத்துருக்காங்க. ஸோ இரண்டு பகடை உருட்டும் நிகழ்ச்சியின் கூறுவெளி எடுத்து எழுதியிருக்கிறோம். என் ஆஃப் எஸ் இன் மதிப்பு முப்பத்தி ஆறு அப்படின்னு சொல்லி இருக்கும். இப்போ நமக்கு முதல் நிகழ்ச்சியாக நம்ம எதை எடுத்துக்கிறோம் அப்படின்னா, முதல் பகடையில் முகமதிப்பு இரட்டைப்படை எண் கிடைப்பதற்கான நிகழ்ச்சியை நிகழ்ச்சி ஏ அப்படின்னு சொல்லி எடுக்கிறோம். முதல் பகடையில இரட்டைப்படை எண். ஸோ இங்க இது முதல் பகடை, இது இரண்டாவது பகடை. ஸோ முதல் பகடையில இரட்டைப்படை எண். ஸோ முதல் பகடை இரட்டைப்படை எண்ணாக இருக்கக்கூடிய நிகழ்ச்சி இந்த ஆறும் வரும். முதல் பகடை இரட்டை எண். ஸோ இது வரும் ரெண்டு நான்கு ஆறு. ஸோ இந்த மூன்று வரிசையில் இருக்கிற உறுப்புகளும் நமக்கு நிகழ்ச்சி ஏல வரும். ஸோ அதை எடுத்து எழுதிக்கிறோம். ஸோ முதல் பகடையில் இரட்டைப்படை எண் கிடைக்கும் நிகழ்ச்சியை ஏ என்க அப்படின்னு சொல்லி எடுத்துட்டு ஏ நிகழ்ச்சியில் உள்ள உறுப்புகள் அனைத்தையும் எடுத்து எழுதுறோம். அதாவது முதல் பகடையில் இருக்கக்கூடிய எண்கள் இரட்டைப்படை எண்களாக இருக்கக்கூடிய அனைத்து உறுப்புகளையும் எடுத்து எழுதிக்கிட்டோம். இப்போ என் ஆஃப் ஏ கண்டுபிடிக்கிறோம். என் ஆஃப் ஏ வந்து ஆறு பன்னிரெண்டு பதினெட்டு. ஸோ என் ஆஃப் எஸ் நமக்கு முப்பத்தி ஆறுன்னு தெரியும். ஸோ பி ஆஃப் ஏ இந்த நிகழ்ச்சியின் நிகழ்தகவு P of A equal to N of A by N of S. So N of ஏயின் மதிப்பு பதினெட்டு, என் ஆஃப் எஸ்ஸின் மதிப்பு முப்பத்தி ஆறு. ஸோ முதல் நிகழ்ச்சிக்கு நிகழ்தகவு பி ஆஃப் ஏ வந்து கண்டுபிடிச்சிட்டோம். ரெண்டாவதா நமக்கு கொடுத்திருந்த முக மதிப்புகளின் கூடுதல் எட்டாக கிடைக்கும் நிகழ்ச்சியை பி என்கன்னு எடுத்து எழுதிக்கிறோம். முக மதிப்புகளின் கூடுதல் அப்படின்னு சொல்லும்போது இந்த ரெண்டு எண்களின் கூடுதல், ரெண்டு எண்களின் கூடுதல் வந்து எட்டு இருக்கணும். ஸோ நமக்கு முதல் வரிசையில் எந்த எண்களின் கூடுதலுமே எட்டு வராது. இரண்டாவது வரிசையில் இங்கே ஆறு வரும், இங்கே ஏழு, இங்கே தான் எட்டு வரும். அதாவது ரெண்டு ப்ளஸ் ஆறு எட்டு கிடைக்கும். ஸோ இந்த மூலை விட்டத்தில் இருக்கக்கூடிய உறுப்புகள் அனைத்துமே நமக்கு கூடுதல் வந்து எட்டு இருக்கும். அதாவது மூன்று கமா ஐந்து கூடுதல் எட்டு, நான்கு ப்ளஸ் நான்கு எட்டு, ஐந்து ப்ளஸ் மூன்று எட்டு, ஆறு ப்ளஸ் ரெண்டு எட்டாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி நம்ம ஈஸியாக எடுத்து எழுதிக்கலாம். முக மதிப்புகளின் கூடுதல் எட்டாக இருக்கக்கூடிய நிகழ்ச்சிகளை மட்டும் பிங்கிற கணத்தில் எடுத்து எழுதிக்கிறோம். இப்போ நம்ம உறுப்புகளின் கூடுதல் வந்து இரு இரு முகங்களின் கூடுதல் எட்டு இருக்கக்கூடிய உறுப்புகள் அனைத்தையும் பிங்கிற கணத்தில் எடுத்து எழுதிக்கிட்டோம். இப்போ என் ஆஃப் பி கண்டுபிடிக்கிறோம். என் ஆஃப் பி வந்து ஐந்து உறுப்புகள் இருக்குது. ஸோ நம்ம இப்போ பி ஆஃப் பி முகமதிப்புகளின் கூடுதல் எட்டு கிடைக்கும் நிகழ்ச்சியின் நிகழ்தகவு P of B equal to N of B by N of S. So N of பியின் மதிப்பு ஐந்து, என் ஆஃப் எஸ்ஸின் மதிப்பு முப்பத்தி ஆறு. ஸோ பி ஆஃப் பி வந்து நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். அடுத்து நம்ம கண்டுபிடிக்க வேண்டியது ஏ வெட்டு பி. பி ஆஃப் ஏ வெட்டு பி கண்டுபிடிக்கணும். அதுக்கு ஏ வெட்டு பி ஃபர்ஸ்ட் எடுத்து எழுதுறோம். அதாவது ஏ மற்றும் பி இரண்டு கணங்கள்லையும் பொதுவாக இருக்கக்கூடிய உறுப்பு. முதல் உறுப்பு இரட்டைப்படை எண்களாக இருக்கக்கூடிய உறுப்புகள் அனைத்தும் இங்கே இருக்கும். ஸோ இது இங்கே இருக்கும் ரெண்டு கமா ஆறு, நான்கு கமா நான்கும் இங்கே இருக்கும், ஆறு கமா ரெண்டும் இங்கே இருக்கும். ஸோ இந்த மூன்று உறுப்புகளும் இரண்டு கணத்திலையும் பொதுவாக இருக்குது. ஸோ ரெண்டு கமா ஆறு, நான்கு கமா நான்கு, ஆறு கமா ரெண்டு. ஸோ ஏ ஏ வெட்டு பியின் மதிப்பை நம்ம எடுத்து எழுதிக்கிட்டோம். அப்போ நமக்கு என் ஆஃப் ஏ வெட்டு பியின் மதிப்பு கண்டுபிடிக்கிறோம். என் ஆஃப் ஏ வெட்டு பிக்கு உறுப்புகளின் எண்ணிக்கை மூன்று அப்படின்னு சொல்லி கிடைச்சிருக்குது. இப்போ பி ஆஃப் ஏ வெட்டு B, so N of A வெட்டு பி வகுத்தல் N of S. So N of A வெட்டு பி வந்து மூன்று கிடைச்சிருக்குது. என் ஆஃப் எஸ் நமக்கு தெரியும் முப்பத்தி ஆறு. ஸோ இப்போ நம்ம பி ஆஃப் ஏ கண்டுபிடிச்சிட்டோம், பி ஆஃப் பி கண்டுபிடிச்சிட்டோம், பி ஆஃப் ஏ வெட்டு பியும் கண்டுபிடிச்சிட்டோம். ஸோ அனைத்தையும் ஃபார்முலாவில் வந்து பிரதியிட போகிறோம். So P of A union B equal to P of A plus P of B minus P of A வெட்டு பி. ஸோ மூன்று மதிப்புகளும் நம்ம கண்டுபிடிச்சிருக்கிறோம். அதை அப்படியே பிரதிடுறோம். பதினெட்டு பை முப்பத்தி ஆறு ப்ளஸ் ஐந்து பை முப்பத்தி ஆறு மைனஸ் மூன்று பை முப்பத்தி ஆறு. ஸோ அனைத்துலேயுமே பகுதி வந்து சமமாக இருக்கிறதுனால பகுதியை ஒரே தடவை எடுத்து எழுதிக்கிறோம். பதினெட்டு ப்ளஸ் ஐந்து மைனஸ் மூன்று. பதினெட்டையும் ஐந்தையும் கூட்டும்போது இருபத்தி மூன்று கிடைக்கும். இருபத்தி மூன்று மைனஸ் மூன்று இருபது. ஸோ இருபது பை முப்பத்தி ஆறு. இப்போ நம்ம சுருக்கி ஆன்சர் எடுத்து எழுதிக்கிறோம். ஐந்து நான்கா இருபது, ஒன்பது நான்கா முப்பத்தி ஆறு. நமக்கு கணக்கில் இரண்டு பகடைகள் உருட்டப்படுகிற நிகழ்ச்சியில முதல் பகடையில் முகல் முகமதிப்பு இரட்டைப்படை எண் அல்லது முகமதிப்புகளின் கூடுதல் எட்டாக கிடைப்பதற்கான நிகழ்ச்சியின் நிகழ்தகவு கேட்டிருக்கிறாங்க. ஸோ முதல் நிகழ்ச்சியை நிகழ்ச்சி ஏன்னு எடுத்துக்கிறோம், ரெண்டாவது நிகழ்ச்சியை நிகழ்ச்சி பின்னு எடுத்துக்கிறோம். இங்கே ஆர் அல்லதுன்னு இருந்தாலே நம்ம P of A union B கண்டுபிடிப்போம். ஸோ நிகழ்தகவின் கூட்டல் தேற்றத்தின்படி P of A union B கண்டுபிடிக்கிறதுக்கான formula தெரியும். இந்த மூன்று மதிப்புகளையும் கண்டுபிடிச்சி நம்ம இங்கே வந்து பிரதியிடணும். ஸோ முதல்ல இரு பகடைகள் உருட்டும் நிகழ்ச்சியின் கூறுவெளியை எடுத்து எழுதிக்கிறோம்.
அடுத்து முதல் பகடையில இரட்டைப்படை எண் கிடைக்கும் நிகழ்ச்சியை ஏன்னு எடுத்து எழுதி உறுப்புகள் அனைத்தையும் எழுதி பி ஆஃப் ஏ கண்டுபிடிக்கிறோம். இரண்டாவது நிகழ்ச்சியாக முகமதிப்புகளின் கூடுதல் எட்டு கிடைக்கும் நிகழ்ச்சியை எடுத்து அதற்கும் பி ஆஃப் பி கண்டுபிடிக்கிறோம். இந்த ரெண்டு நிகழ்ச்சிக்கும் பொதுவான உறுப்புகளை பி ஆஃப் ஏ வெட்டு பியில் எடுத்து எழுதி அதற்கும் நிகழ்தகவு கண்டுபிடிக்கிறோம். இப்போ P of A, P of B மற்றும் பி ஆஃப் ஏ வெட்டு பி தெரியும். இதை ஃபார்முலாவில் வந்து பிரதியிட்டா நமக்கு ஆன்சர் கிடைச்சிரும். ஸோ ஐந்து பை ஒன்பது அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு ஆன்சர் கிடைச்சிருச்சு.